அஸ்ஸலாமு அலைக்கும். ladies பக்கத்துல இருந்து ஒரு கேள்வி. ஒழுவுடன் இருக்கும் சந்தர்ப்பத்தில் குழந்தைகளை கழுவும் போது அல்லது குளிக்க வைக்கும் போது அவர்களின் மர்மஸ்தலங்களில் கைப்பட்டால் ஒழுவின் நிலை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
அதாவது இது வந்து குழந்தைகளை கழுவுறது சம்பந்தமாக நீங்க கேக்குறீங்க. குழந்தைகளை கழுவுறது மேற்ற விட்டுட்டு பொதுவாக பெரிய ஆளை கூட வச்சுக்கிடுவோம். மர்மஸ்தானத்துல வந்து கைப்பட்டால் ஒழு முடியுமா முடியாது, அதுதான் டாபிக். அது குழந்தையா இருக்கட்டும் பெரிய ஆளா இருக்கட்டும். முதல்ல இது சம்பந்தமா MARKKAM என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான ஹதீஸ் இதுல வருது. அதனால கருத்து வேறுபாடு காரணம். ரெண்டு விதமா ஹதீஸ் வருது. என்ன வருதுன்னு கேட்டா, மண் மஸ்ஸ தக்கரகு பொய்யேத்த பல்லோம், யார் ஒருத்தர் வந்து தன்னுடைய மர்மஸ்தானத்தை தொடுகிறாரோ அவர் ஒழு செய்து கொள்ளட்டும். அவருடைய மர்மஸ்தானத்தையே அவர் வந்து கைப்பற்றுச்சுன்னு சொன்னா அவர் என்ன செய்யட்டும், ஒழு செய்யட்டும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் என்ன வருதுன்னு கேட்டா, இந்த மாதிரி ஒருத்தருடைய உறுப்புல வந்து கைப்பட்டுட்டா ஒழு செய்யணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது உன்னுடைய உறுப்பு தானப்பா, அது எத்தனை உறுப்பு மாதிரி கை கால் மாதிரி அது ஒரு உறுப்பு, உறுப்புக்கு உறுப்பு தொட்டதுனால இப்படி உருவு செய்யணும், அது ஏன் செய்யணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹல் ஹிய இல்லா பிலாத்து மின்க, அது உன்னுடைய உறுப்புல ஒரு உறுப்பு தானே, அதுக்கே ஒரு உருவு செய்யற அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப ரெண்டு ஹதீஸ் வருது. எப்படி வருது? உறுப்பை தொட்டா உருவு செய்யுங்க. அதுல கூட என்ன வருதுன்னு கேட்டா அவர் உறுப்புக்கு தான் வருது. ஒருவர் தன்னுடைய உறுப்பை தொட்டாருன்னு தான் வருது, குழந்தைக்கெல்லாம் வரல. அப்ப இதுல என்ன மேட்டர்னு கேட்டா, யார் வந்து உறுப்பை தொட்டாரோ ஒழு செய்யட்டும் ஒண்ணு, உறுப்பு எல்லா உறுப்பும் அது ஒரு உறுப்பு தான், அதுக்கு ஏன்பா உருவு செய்யற அப்படின்னு ஒண்ணு. இப்ப ரெண்டுமே வந்து சமமான அந்தஸ்தில் உள்ள ஹதீஸ் தான். இதை ஏத்துக்கிட்டா அதை மறுக்கிற மாதிரி வரும், அதை ஏத்துக்கிட்டா இதை மறுக்கிற மாதிரி வரும். ஆனால் அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முரண்பட்டா சொல்லியிருப்பாங்க, முரண்பட்டு சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டா, முரண்பாடு இல்லாம அந்த ஹதீஸை இந்த ஹதீஸை ஒன்னா வச்சுக்கிட்டு ரெண்டுக்கு இணக்கமான ஒரு முடிவுக்கு வரலாம். அது இதை சொல்லுகிறது, இது இந்த கருத்து சொல்லுது அப்படின்னு பிரிச்சு எடுத்தோம்னு சொன்னா ரெண்டு ஹதீஸுக்குமே செயல் வடிவம் கொடுத்துடலாம். எப்படி அதை பிரிக்கிறதுன்னு கேட்டா, இப்ப அந்த உறுப்பு இருக்கு பாருங்களேன், அந்த உறுப்பை பொறுத்த வரைக்கும் அந்த உறுப்பு என்பதை கவனத்துல கொண்டு கையை கொண்டு வைக்கிறது என்பது வேற. இப்ப அரிக்கும்போது சொரிகிறோம், தொடையில அரிச்சா சொரிகிறோம், அந்த உறுப்புல அரிச்சாலும் சொரிகிறோம், அந்த உறுப்புன்ற கவனத்துல சொரிகிறோம் இல்ல, அது எங்க அரிச்சாலும் சொரிஞ்சிருப்போம். அதான் அந்த உறுப்புல கைப்படும் பொழுது அந்த உறுப்பு தான் அப்படிங்கிறதுக்காக முக்கியத்துவம் கொடுத்து அந்த உறுப்புகள்ல சில பேர் கைகளால் விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பர்பஸ் இல்லாம எப்படி பண்றாங்க, சாதாரண மற்ற உறுப்புகளை உள்ள எறும்பு கடிச்சா நான் என்ன செய்வேன், தட்டி விடுவேன். இதே மாதிரி அந்த உறுப்புல எறும்பு கடிச்சா என்ன செய்வோம், தட்டி விடுவோம். அப்ப தட்டி விடும்போது அந்த உறுப்புங்கிற அடிப்படையில அதை செய்யறோம் இல்ல, எறும்பு கடிக்குங்கிற அடிப்படையில செய்யறோம். அப்ப அது ஒரு உறுப்பு தானே, மற்ற உறுப்பு மாதிரி தானேங்கிற ஒரு அடிப்படையில கைகள் படுமையானால் அப்ப என்ன செய்யாது, உழ முடியாது. அப்படி இல்லாம சில பேர் என்ன செய்வாங்க, அந்த கையை வச்சு எறும்பு கடிக்கா ஒண்ணும் கடிக்காது, சும்மாவே அந்த உறுப்புல கையை விட்டதா செய்யறாங்கன்னு வைங்க. அப்ப இது வந்து அந்த உறுப்புக்காகத்தான் செய்யறான். அது மாதிரி இது விரல செய்ய மாட்டேங்கிறான், கையில செய்ய மாட்டேங்கிறான். அப்படிலாம் இல்லாம அந்த மாதிரி ஒரு அடிப்படையை டச் பண்ணாங்கன்னு சொன்னா உழ முடியும். அப்ப அந்த உறுப்பை தொட்டா உருவு செய்யணும் என்பது அந்த மாதிரி தொடுவதற்குரியது, அதுவும் உன்னுடைய உறுப்பு தானே என்பது இந்த மாதிரி தொடுவதற்குரியது. இப்ப ரெண்டு ஹதீஸும் நம்ம அமுலுக்கு வந்துருச்சு. இதை ஏன் திருப்பி அது மாதிரி ஹதீஸ்ல முரண்பாடும் வரல, அது ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையே விளக்குதுல, அதுவும் உன்னுடைய உறுப்பு தானே என்ன அர்த்தம், மற்ற உறுப்புடைய இடத்தில் அதை வைத்து நீ தொட்டால் அது ஒரு பிரச்சனை இல்லை. அந்த உறுப்புடைய பர்பஸான ஒரு அடிப்படையில் நீ தொட்டால் அது வந்து நீ வந்து அதை உரு முடியும் அப்படிங்கிற அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா, இப்ப குழந்தையை குளிப்பாட்டுறீங்க, குழந்தைய கழுவுறீங்க. அப்ப கழுவக்கூடிய நேரத்துல வந்து கைப்படுது வைங்க, அது அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல ஒரு தாய் வந்து அந்த உறுப்புடைய முக்கியத்துவம் அப்படியே அந்த கை வைப்பா, அப்படி வைக்க மாட்டான். என்ன வைப்பா, உடம்பு பூரா தேய்ச்சி உறுப்பு, அது ஒரு உறுப்பு தானே, எல்லா உறுப்புலையும் அழுக்கு போற மாதிரி அந்த உறுப்புலையும் அழுக்கு போட்டு அந்த மாதிரி தான் அதை கை வைக்கும் பொழுது அந்த உறுப்புடைய பயன்பாடு, அந்த உறுப்புடைய அம்சத்தை எல்லாம் கருத்துல ஒரு தாய் கொள்ளவும் மாட்டான். குழந்தைய வந்து தாய் தானே குளிப்பாட்டுவா, ஒரு தகப்பன் தானே குளிப்பாட்டுவான். அப்ப அந்த மாதிரி உள்ள ஒரு அடிப்படையில கைப்படுமையானால் அது வந்து பிரச்சனை, அது வந்து உழு முடிக்காது. வேற அடிப்படையில இருக்குமே முடிக்கும். இதை விளங்கிட்டீங்கன்னா குழந்தை பெரியாள் எல்லாத்துக்கும் உள்ள சட்டம் வழங்கி போயிடும்.